அரண்மனைப்புறம் கிராமத்துல ஒருத்தவர் அந்த அரண்மனைக்கு வெளியே மூளை ஃப்ரை கடை போட்டிருந்தாரு. அவரு நிறைய கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கடையும் வச்சாரு. அண்ணே, உங்ககிட்ட சில விஷயத்த பேசலான் தான் வந்தேன். நீங்க எப்படி 10 மணிக்கு மேல இந்த இடத்துல கடை போடுறீங்க? நிறைய அமானுஷமான விஷயம்லாம் இந்த கிராமத்துக்குள்ள நடந்துட்டு இருக்காமே, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இந்த அரண்மனைக்குள்ள என்னென்னமோ நடந்துட்டு இருக்குதாமா.
என்னம்மா சொல்ற? நான் 11 மணி 12 மணிக்கு தான் வீட்டுக்கே போவேன். அப்படி ஒன்றும் நடந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலையேம்மா. எனக்கு எதுவும் தெரியலப்பா, நீங்க தான் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஏங்கண்ணே, நிறைய இடத்துல அமானுஷமான விஷயம்லாம் தென்படுதுன்னு சொல்லிக்கிறாங்கண்ணே. முந்தா நாள் கூட நான் நடந்து போயிட்டு இருப்ப கூட ஏதோ கருப்பா ஒரு உருவம் வந்து நின்றுட்டு போயிருச்சு தெரியுமா? என்னத்த சொல்றது, அதை ஏதோ மூட நம்பிக்கைன்னு நினச்சிட்டு போயிட வேண்டியதுதான். சரி சரி, எனக்கு ஒரு மூளை ஃப்ரை கொடுங்க சாப்பிட்றதுக்கு.
ஆ இருமா, போட்டு கொடுக்குறேன்.
6 மணிக்கு மேலே இந்த கிராமத்துக்குள்ளே வெளியே வரவே பயமா இருக்குனே. இப்போ எல்லாமே மாறி போச்சு. என்னதான் அப்படி நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் சொல்லிக்கிறாங்க அந்த துஷ்ட சக்திக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுது, அதனால தான் கிராம மக்களை போட்டு பாடாப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன தேவைப்படுதுன்னு அது எடுத்துட்டு போயிடுச்சுன்னா பரவாயில்ல, நம்மளை போட்டு உகத்திலே பண்ணிட்டு இருக்கு.
என்ன சுரேஷ், எப்படி இருக்கிற? கடனை கொடுக்குற ஐடியா இருக்கா இல்லையா உனக்கு? ஐயா, நான் எப்படியாச்சும் கடனை கொடுத்துட்றேன்யா. எனக்கெல்லாம் தெரியாது, இன்னும் 2 மாசத்துல நீ அந்த கடனை திருப்பி தரல, திருப்பி வட்டி ஏத்துவேன் பார்த்துக்கோ. ஒழுங்கா என் கடனை வைக்கிற. சரி சரி, ஒரு 4-5 மூளை ஃப்ரை போடு, என் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும். கடனை வாங்கிட்டு கொடுக்குறானான்னு பாரேம்மா, எத்தனை நாள் ஆக்கிட்டு இருக்கிறான் பாரு இந்த அயோக்கிய பையன். சீக்கிரம் மூளை ஃப்ரையை போடுறா. என்னங்கய்யா நீங்க இப்படியே சொல்றீங்க? நான் கொஞ்சம் கொஞ்சமா என்னோட முதல்ல அடைச்சாலுமே நீங்க திருப்பியும் வட்டி ஏத்திக்கிட்டே போறீங்க. கேட்டா லேட் ஆயிடுச்சு அதனால தான் வட்டி ஏத்துறேன்னு சொல்றீங்க. முதல்ல விட வட்டி தான் உங்ககிட்ட நிறையா கட்டியிருப்பேன். இப்படியே சொன்னா நான் என்னைக்குதாயா அந்த கடனை அடைக்கிறது சொல்லுங்க? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கிறேன், என் கடனை சரியான நேரத்தில் வைக்கணும், இல்லைன்னா வட்டியை கூட்டிக்கிட்டே தான் போவேன். ஒரு நாள் 1 மணி நேரம் லேட்டானாலும் அதுக்கு 10,000 ரூபா வட்டி போடுவேன். இதுதான் என்னோட பாலிசி. ஒழுங்கா மூளை ஃப்ரையை போடு, நாளைக்கு வட்டியை கொண்டு வந்து வைக்கிற.
அந்த 2 பேருமே அந்த மூளை ஃப்ரையை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
எப்படிதான் இந்த ஆளோட கடனை நான் அடைக்க போறேன்னு தெரியல. மாத்து கட்டில் வட்டியை போட்டு வட்டி ஏற்றிக்கிட்டே தான் போறானே தவிர குறைக்கவே மாட்டேங்கிறான். என்னதான் பண்றது, முழுசாவையும் முதல்ல கொடுக்க முடியல. ச்சே கடவுளே, என்னை ஏன்ப்பா அப்படி போட்டு சோதிக்கிற? நான் சாகுற வரைக்கும் இவன்கிட்டயே கடன் அடைச்சே செத்து போவேன் போல. ச்சே.
அப்ப அந்த இடத்துக்கு ஒரு பாட்டி அங்கிட்டு வந்தாங்க.
தம்பி, எனக்கு ஒரு மூளை ஃப்ரை போட்டு கொடுக்குறியாப்பா? ரொம்ப பசிக்குது கண்ணு, சீக்கிரம் போடு என்ன. ஆனால் ஒரு விஷயம்ப்பா, என்கிட்ட கொடுக்கறதுக்கு பணம் இல்லையே.
பரவாயில்லம்மா, அடுத்த தடவை எப்படி நீங்க சாப்பிட வருவீங்கல்ல, அப்ப பணத்தை கொடுத்தா போதும். இருங்க போட்டு தரேன். ரொம்ப நல்ல மனசுப்பா. இந்த காலத்துல யார் இப்படிலாம் இருக்கிறா சொல்லு. சரி சரி, எனக்கு போட்டு கொடு என்ன. ஏம்மா அந்த வயசான காலத்துல அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க? பேசாம வீட்டிலே உட்காந்து சாப்பிட வேண்டியதானே. அங்கிட்டு இங்கிட்டு திரியாதீங்க, உடம்பு சரியில்லாம போயிட போகுது. என்னோட நிலைமையே அப்படிதான்ப்பா. நான் சில விஷயத்துக்காக தான் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். என் விஷயம் முடிஞ்சிருச்சுன்னா நானே போயிடுவேன்ப்பா. என்னோட சொந்த ஊருக்கு அநேகமாக நான் நாளைக்கே கிளம்பிடுவேன்னு நினைக்கிறேன். மூளை ஃப்ரைலாம் ரொம்ப அருமையாக போடுறப்பா. சரி, நீ மட்டும் தான் இங்கே வேலை பார்க்குறியா? அம்மா அப்பா யாரும் கூட இல்லையா? தனியால கஷ்டப்பட்டுட்டு இருக்க? அது ஏம்மா கேட்குறீங்க? எங்கள் அம்மா கடன் பிரச்சனைனால இறந்து போயிட்டாங்க. அவங்களே தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க தெரியுமா? அதை நினைக்கும் போதெல்லாம் மனசு ரொம்ப வேதனையாக இருக்குமா. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒருத்தவர் போனார்ல, அவர் தான் அந்த கடன்காரே. தொல்லையா பண்ணுவாருமா. கடனை கொடுத்தாலுமே திருப்பி அதுக்கு வட்டியை ஏற்றி போட்டு எனக்கு வட்டி கொடுத்தாதான் நான் அவனை விடுவேன்னு சொல்லுவார். திருப்பியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம்னா அதுக்குள்ளே திருப்பி வட்டி ஏறிடுச்சுன்னு சொல்லுவார். இப்படியே தான் என்னோட வாழ்க்கை போயிட்டு இருக்குமா. கவலைப்படாத கண்ணு, உன்னோட கஷ்டத்துக்கெல்லாம் சீக்கிரம் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். நீ எதுக்குமே பயப்படாம நிம்மதியாக நீ கடையை நடத்தி என்ன, உன்னோட கஷ்ட காலம் எல்லாம் சீக்கிரம் தீர்ந்து போயிருப்பாரு. இந்த அம்மா சொல்றத ஞாபகத்துல வச்சுக்க என்ன.
சாப்பிட்டுட்டு அந்த பாட்டியும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. இவனும் கடையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருந்தான். வீட்டுக்கு போறப்பதான் ஒரு ஆச்சரியத்தை அவன் பார்த்தான். அந்த கடங்காரன் அங்க விழுந்து இறந்து போய் கிடந்தான்.
ஐயோ ஐயா, என்னாச்சுயா உங்களுக்கு? எந்திரிங்க ஐயா. ஐயா, ஐயோ, மூச்சு பேச்சு எதுவுமே இல்லை போல, இறந்துட்டாரா?
அவனும் ரொம்ப நேரம் முயற்சி பண்ணி அவரை எழுப்ப பார்த்தான். அப்பதான் அவனுக்கு புரிஞ்சது அவர் இறந்து போயிட்டாருன்னு. ஐயோ, இவர் இப்பதானே மூளை ஃப்ரை சாப்பிட்டுட்டு இருந்தாரு, அதுக்குள்ள எப்படி இங்க வந்து இறந்து கிடக்குறாரு? பாவம் அவரு. மனுஷனோட வாழ்க்கையை பார்த்தீங்களா, சொல்லவே முடியல. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தவர் இறந்து கிடக்குறாரு. எப்படி இறந்தாருன்னு தெரியல. சரி சரிண்ணே, நம்ம ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருவோம் என்ன. அடுத்த நாள் இதை பத்தியே அவன் யோசிச்சுட்டு உட்காந்துருந்தான்.
ச்சே, பாவம் அவரு எப்படி இறந்தாருன்னே தெரியலையே. என்ன ஆயிருக்கும் அவருக்கு? எந்த ஒரு தடமுமே இல்லாம இறந்து போயிருக்கிறாரு.
அட என்னப்பா எப்படி இருக்க? ஊருக்குள்ள சில விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டேன், அதெல்லாம் உண்மையா? உனக்கு கடன் கொடுத்தவன் இறந்து போயிட்டானாமே, உனக்கு ரொம்ப சந்தோஷம் தானே?
ஐயோ, நான் அப்படிலாம் நினைக்கலையா. என்ன இருந்தாலும் அவரும் மனுஷன் தானே, பாவம். அவர் இறந்ததை நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது.
விடுப்பா, அவனுக்கெல்லாம் இதெல்லாம் தேவைதான். உன்னை என்னென்ன பாடுபடுத்துனா, கொஞ்சம் நெஞ்ச பாடா படுத்துனியா? கடனை கொடுத்து வட்டியை வாங்கி எப்பா எப்பா அவனால நீ பல கஷ்டப்பட்டுட்ட. அவன் இறந்து போனதான் நல்லது. கடவுளுக்கே அவன் இருக்கிறது பொறுக்கலை போல, அதனால தான் கூட்டிட்டு போயிட்டாரு.
என்னன்னே தெரிலனே, அந்த ஆள் எப்படி செத்தான் கூட தெரில, ரத்தம் கூட வரல தெரியுமா? எப்படி தான் அந்த ஆள் இறந்து போனாருன்னு தெரில. சரி சரி, நான் போய் பொழப்ப பார்க்குறேன், எனக்கு மணியாகி போயிருச்சு.
அவனும் வழக்கம் போல அந்த மூளை ஃப்ரை கடையை போறதுக்காக கிளம்பி போனான்.
அப்ப அந்த பாட்டி அன்னைக்கு திரும்பவும் அந்த இடத்துக்கு வந்தாங்க.
தம்பி, எனக்கு இன்னொரு மூளை ஃப்ரை குடுவே, ரொம்ப பசிக்குது. ஆனால் எனக்கு கொடுக்க பணம் இல்லைப்பா, நீ தர முடியுமா உன்னால? சரிங்கம்மா, நான் கொடுக்குறேன், எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஆனால் ஒன்று கேட்குறேன், கோச்சுக்காதீங்க. பணம் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் எப்படி உங்களால் வாழ முடியும்? சாதாரணமாக ஒரு 30 ரூபா கொடுத்து உங்களால் சாப்பிட முடியலன்னு சொல்கிறீங்க. உங்ககிட்ட பணம் எதுவுமே இல்லையாம்மா? வேணும்னா நான் ஏதாவது உங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணணுமா? என் பையன் என்னை பார்த்துக்கிட்ட வரைக்கும் போதும்ப்பா. நீ எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கிற, நீ பட்ட கஷ்டமே போதும். இதுக்கு மேலே உன்னை கஷ்டப்படுத்த நான் விரும்பலை கண்ணு. என்னம்மா சொல்றீங்க? உங்க பையனா? அம்மா, உங்களுக்கு கண்ணு எதுவும் சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். நான் உங்க பையன் கிடையாதுமா, கொஞ்சம் நல்லா பாருங்க.
அப்ப அந்த அம்மா அவங்களோட சுயரூபத்துக்கு வந்தாங்க.
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஏம்மா உங்களுக்கு மூளை ஃப்ரை கொடுத்ததுக்கு இப்படி வந்து நின்றுட்டு இருக்கீங்க? ஐயோ, இத்தனை நாள் பேய்க்கா நம்ம மூளை ஃப்ரை எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தோம். தயவு செஞ்சு போயிருங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு உங்களை பார்க்கவே. பயப்படாத கண்ணு, நான் உன்னோட அம்மா தான்ப்பா. உனக்காக தான் நான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீ எவ்வளவோ எனக்காக கஷ்டப்பட்ட. உன்கிட்ட சொல்ல உண்மைகளை சொல்லாம அம்மாவோட ஆத்மா எப்படி சாந்தி அடையும் சொல்லு? என்னது அம்மாவா? அம்மா, நீங்க எதுக்குமா அப்படி பேய் ரூபத்துல அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க? உங்களோட ஆத்மா இன்னும் சாந்தி அடையலையாம்மா? என்னாச்சுமா உங்களுக்கு? ஏம்மா என்னை விட்டுட்டு போனீங்க? நான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன்ல, கடனை நம்ம சரியா கட்டிடலான்னு, புரிஞ்சுக்காம என்னை விட்டு போயிட்டீங்கல்ல. இப்ப நானா எங்கப்பா போனேன்? என்னோட விதி. அந்த ஆள் இருக்கிறான் பாத்தியா, கடன் கொடுத்தவன். அன்னைக்கு வீட்டுக்கு வழக்கம் போல கடன் கேட்கறதுக்காக வந்தேன். குடுக்கலந்துமே என்னை கொன்னுட்டான் தெரியுமா? என்னம்மா சொல்றீங்க? உங்களை கொன்னானா? நான் இத்தனை நாள் நீங்களா இறந்துட்டீங்கன்னு தான் நினைச்சேம்மா. என்னம்மா இப்படி சொல்றீங்க? அந்த ஆளு நல்லாவே இருக்க மாட்டான். அதனாலதான் கடவுளுக்கே பொறுக்காம அவனை கூப்பிட்டுட்டு போயிட்டாருமா. கடவுளா பார்த்து அந்த ஆளை கூட்டிட்டு போல கண்ணு, நான் தான் அவனை கடவுள்கிட்ட அனுப்பி வச்சேன். என் பையனை வாழவும் விட மாட்டேங்கிறான் நிம்மதியா. அதனாலதான் அவனை ஒரே இதா போட்டு தள்ளணும்னு நினைச்சு அன்னைக்கு போறப்ப பாட்டா பாடிட்டு வர எங்க வாழ்க்கையை சீரழிச்சிட்டு. ஐயோ பேயி, ஐயோ என்னை விட்டுரு, நான் ஓடிடுறேன். நீ யாருன்னு எனக்கு தெரியாது, என்னைய விட்டுரு. என்ன நல்லா பாரு, என்னை யாருன்னு உனக்கு தெரியலையா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கடன் கொடுக்கலேன்னு கொன்னியேடா பாவி. அதை பொறுக்காம தாண்டா உன்னை கொல்ல வந்திருக்கிறேன் நானு. ஐயோ அம்மா, அன்னைக்கு நான் தெரியாம ஏதோ தள்ளி விட்டுட்டேன். நீங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க. நீங்க இறப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நான் இந்த மாதிரி இனிமேல் யாருமே கடன் கேட்டு தொல்லை பண்ண மாட்டேம்மா, விட்டுருங்க. உங்க பையன் வாங்கின கடன் கூட எனக்கு வேணாம். இன்னிலேருந்து அதை அப்படியே முடிச்சுக்கலாம், விட்டுருங்க. நான் கெஞ்சினப்ப அன்னைக்கு நீ விட்டியா? இன்னைக்கு எப்படி உன்னைய விடுறேன்னு பாத்திரலாம்.
அந்த பேய் அந்த ஆளை கொன்னுட்டு ரத்தமே வெளியே வராத அளவுக்கு மந்திரம் பண்ணி வச்சுட்டு போயிருச்சு.
இதுக்கு மேல என் புள்ளைக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவன் நிம்மதியா இருப்பான். நீ சந்தோஷமா போயிட்டு வா. என்னம்மா சொல்றீங்க? அப்ப நீங்க தான் அதெல்லாம் பண்ணீங்களா? நான் கூட அப்படி நினைச்சு கூட பார்க்கலம்மா. இந்த ஊருக்குள்ளேயே நிறைய அமானுஷமான விஷயம்லாம் நடக்குதுன்னு சொன்னாங்க. ஆனா நான் நீங்க தான் நம்பவே கிடையாது. அம்மா ப்ளீஸ்மா, என்னோடயே இருங்கம்மா. எனக்கு தனியா இருக்க ரொம்ப பயமா இருக்குதும்மா. என்னப்பா பண்றது, விதி வந்தா எல்லாம் போய் தானே ஆகணும். அம்மா கிளம்புறேன் என்ன, இனி உன் வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும். நான் கிளம்புறேன் கண்ணு, கோச்சிக்காத என்ன.
அவங்க அம்மா அந்த பையனை பிரியறதுக்கு மனசே இல்லாம அங்கிருந்து கிளம்புனாங்க. போறப்போ ஒரு தடவை திரும்பி பார்த்துட்டு போனாங்க.
அம்மா, என்னை விட்டுட்டு போகாதீங்கம்மா.
இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.